கொஞ்சம் சௌராஷ்டிரா பாஷையில் இருக்கிறதும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறதும் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து படித்து பழகிட்டோம்னா அந்த ராகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு வரி கீழே, ரெண்டு வரி மேலே, அருமையாக இருக்கு. இது நல்லா படித்து இன்னும் ட்ரைனிங் பண்ணீங்கன்னு வைங்க, ஆண்டாள் பாசுரத்தை சௌராஷ்டிராவில் நீங்கள் படித்து ஆனந்தப்படலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த ஆசிரமத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. பண்ணிட்டு என்னைக்காவது ஒரு நாள் எல்லா ஸ்தோத்திரங்களும் நீங்கள் பண்ணுறப்போ இந்த வாரணம் ஆயிரத்தையும் ஆண்டாளுடைய இதை சௌராஷ்டிராவில் படித்த ராகத்தோட நமக்கெல்லாம் ஆனந்தம் பண்ண வைக்கணும் நீங்கன்னு சொல்லி இங்கே எதிர்பாராத விதமாக திடீர்னு காலையிலேயே நேற்று ஃபோன் பண்ணார். ஒரு அரை மணி நேரம் நூல் வெளியீட்டு ஒன்று இருக்குது, அதை பண்ணிடலாம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய சௌராஷ்டிராவில் தமிழில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கீர்த்தனைகள் எல்லாம் சௌராஷ்டிராவில் வந்திருக்கு. அது இன்னும்
Meddanu modinu gorilam gaunamaram adamuli ke adi singya hari degu muti hadharasti so mutta samno dekisi savo muti hadharasti so mutta sapno dekisi.